நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம். கர்த்தர் நல்லவர், அவர் மிகுந்த இரக்கமுள்ளவர், கிருபையுள்ளவர். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் தம் ஜீவனை கொடுத்தார். அவர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வதற்கு சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே தேவனாகிய கர்த்தர் தம் இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று சொல்லப்பட்ட அவர் மனதிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு மனிதனான தாவீது ராஜாவிடம் இந்த ரகசியத்தை கூறியிருக்கிறார். கர்த்தர் இந்த பூமியில் எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும் அதை செய்வதற்கு முன்பாகவே தமக்கு பிரியமான மனிதர்களாகிய தீர்க்கதரிசிகளுக்கு, தம்மை நம்பி இருக்கிற, தம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற உண்மையான தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாம் செய்ய போகிறதை அவர் சொல்லுவார். அதற்கு இந்த வேத பகுதியும் சாட்சியாயிருக்கிறது. தாவீது ராஜா கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில். தாவீது ராஜாவுக்கு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறித்து வெளிப்படுத்தப்பட்டது. அதை தாவீது ராஜா ஒரு பாடலாக எழுதினார். அந்த பாடல்தான் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், ஐநூறு ஆறுநூறு வருடங்களுக்கு பின்பாக நடக்க போகிற நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை அவர் பார்த்து நடந்த சம்பவங்களை எல்லாம் பக்கத்தில் இருந்து பார்த்து தெளிவாக தரிசனத்தில் மிக தெளிவாக கண்டு உணர்ந்த விஷயத்தை அப்படியே எழுதி வைத்திருக்கிறார் என்பதை சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை முழுமையாய் படித்து பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், தாவீது ராஜா இருபத்தி இரண்டாம் சங்கீதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தையும், அடுத்த அதிகாரத்தில் இருபத்தி மூன்றில் உயிர் தெழுதலையும், இருபத்தி நான்கில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையும், இனிமேல் வரப்போகிற அந்த இரண்டாம் வருகையையும் குறித்து எழுதி வைத்திருக்கிறார். இப்பொழுது இவர் மேல் தீர்க்க தரிசன ஆவி ஊற்றப்பட்டு நடக்க போகிற காரியங்களை அவர் எழுதி வைத்திருக்கிறார். இது எவ்வளவு ஆச்சரியமான காரியமாய் இருக்கிறது. இதில் ஆச்சரியப்படுவது என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. எல்லா காலங்களையும் அறிந்த நம் தேவன் சகலமும் காலம் நேரம் பிறப்பு இறப்பு இவையெல்லாம் மனிதனுக்கு தான், கர்த்தருக்கு இல்லை. அந்த கால பரிமாணத்திற்கு அப்பாற்பட்டவர். பூமி சுழலுவதினால் தான் காலம் உண்டாகிறது. ஒருவேளை பூமியும் சூரியனும் ஒரே இடத்தில் நின்றிருந்தால் பகல் பகலாகவும் இரவு இரவாகவுமே இருந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு மாதம் என்ற கணக்குகளே நமக்கு இருக்காது. அதை கணக்கிடவே நம்மால் முடியாது. அப்படி ஒரு காலம்தான் இனி, அதாவது கர்த்தருடைய புதிய வானம் புதிய பூமியில் வரப்போகிறது. அப்படியானால் நாம் இந்த கால பரிமாணத்திற்குள் மனிதர்கள் தான், மனித இனமும் இந்த பூமியும் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் நாம் இந்த காலத்தில் தீர்க்க தரிசனம் ஏற்றுக்கொள்ளப்படும், இந்த காலத்தில் தீர்க்க தரிசனம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றெல்லாம் சொல்லக்கூடாது. கர்த்தருடைய செய்கைகளுக்கு நாம் எல்லை கோடிட முடியாது. அவர் சொல்வதுதான் நடக்கும். நாம் எல்லை கோடிட்டு இதற்கு மேல் கர்த்தர் செய்ய மாட்டார் என்று சொல்லும் அதிகாரம் நமக்கு இல்லை. அவர் வெளிப்படுத்தினாலொழிய இல்லை. கர்த்தர் சொல்லி இருந்தார், இதற்கு மேல் நான் செய்ய மாட்டேன் என்றால் அதை ஒப்புக்கொள்ளலாம். நாம ஒரு கோடு போட முடியாது. நம் நம்முடைய கற்பனைகளுக்கும் நம்முடைய நினைவுகளின் ஞானத்திற்கும் மேற்பட்டவர் கர்த்தர். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் தாழ்த்தி கொள்வது நமக்கு பல ஞானமான காரியங்களையும் நல் வாழ்வையும் நமக்கு தரும். தாவீது ராஜா முதல் வசனத்திலேயே சொல்லியிருக்கிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? எவ்வளவு தெளிவாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தின் போது, சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது அவர் சொன்ன வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? தேவனால், பிதாவாகிய தேவனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கைவிடப்பட்டார். ஒருவேளை அப்படி கைவிடப்படவில்லை என்றால், அவர் காத்து கொண்டே இருந்தால், பிதாவாகிய தேவன் மனித அவதாரத்தில் இருந்த மனுஷகுமாரனான இயேசு கிறிஸ்துவை கைவிடாதிருந்தால், அவர் பாதுகாத்து கொண்டிருந்தால், சாத்தான் அவரை ஆளுகை செய்து அவரை கொல்ல முடியாது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்காவிட்டால், அவர் சாத்தானின் கையில் ஒப்பு கொடுக்கப்படாவிட்டால், அவன் நம்மை வந்து ஆளுகை செய்வான். நம்மை எல்லாம், மனித குலத்தை, ஒட்டுமொத்த மனித குலத்தை காப்பாற்றும்படியாக கர்த்தர் குற்ற நிவாரண பலியாக அவர் எல்லார் பாவங்களும் அவர் மேல் வைக்கப்பட்டு பிதாவாகிய தேவனால் கைவிடப்பட்டு அவர் பலியானார். இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதாள குழி, அதாவது பாதாளத்தில் குழி இருக்கிறது. அதன் வேதத்தில் தெளிவாக வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாதாளத்தின் திறவுகோல் கர்த்தரிடத்தில் இருக்கிறது என்று. அந்த சாவியை எடுத்து வைத்தால்தான் ஒரு முறை நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து பலியானதினால், அவர் பரிசுத்தராய் வாழ்ந்து பரிசுத்தமான பலியாய் அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டதினால் நாம் மீட்கப்படுகிறோம். அவர் பரலோகத்திற்கு ஒரு பாதை போடுகிறார். முதலில் முள்ளும் கல்லுமாய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பாதையை அவர் சரிப்படுத்தி சென்ற பின்பு அந்த பாதையில் நாம் சுலபமாக நடந்து சென்று விடுகிறோம். அதுதான் ரட்சிப்பு. கர்த்தர் அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், அந்த பாடு அனுபவித்து அவர் தம் ஜீவனை கொடுக்காமல் பிதாவாகிய தேவன் காத்து கொண்டே இருந்தால் சாத்தான் அவரை தொட முடியாது, அம்மரணம் அவரை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் மனித அவதாரத்தில் இருந்தாலும் அவர் பிதாவாகிய தேவனுடைய தற்சொரூபமாய் இருக்கிறார். தெய்வத்துவம் அவருக்குள் இருக்கும் பொழுது அவர் மரணம் அடைய மாட்டார். அவராக தம் ஜீவனை விட்டால்தான். அதை விட வேண்டும் என்றால் அந்த நெருக்கம் அவருக்குள் வர வேண்டும். பொல்லாத ஆவியின் ஆளுகை அவர் மேல் வர வேண்டும். பொல்லாத ஆவிகளின் கொடுமையை எல்லாம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவை எல்லாவற்றையும், அவை எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாலும் மன உறுதியாய் கர்த்தராகிய தேவனை நோக்கி இவர் கடைசி வரைக்கும் தம் ஜீவனை விடும் வரைக்கும் அப்படி இருந்ததினால் சாத்தான் தோற்கடிக்கப்பட்டு போனான். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்தி எப்படியாவது அவரை அந்த மரணத்திலிருந்து சிலுவையிலிருந்து இறங்கி வர பண்ணிவிட்டால், உயிரோடு லாசருவை எழுப்பினவரினால் சிலுவையிலிருந்து இறங்கி வர அவரால் முடியும். அப்படி அவர் வலி தாங்காமல் வந்து விட்டால் ஒட்டுமொத்த மனித குலமும் பொல்லாத சாத்தானுக்கு அடிமையாய் மீண்டும் அடிமையாகி விடுவார்கள். இதை அவன் திட்டமிட்டே அவரை சிலுவையில் துன்பப்படுத்தினான். ஆனால் பிதாவாகிய தேவன் அவரை கைவிட்டார். இதனால் தெய்வ பலன் அவரிடத்திலிருந்து வெளி வெளியே வந்து விட்டது. தெய்வத்தினுடைய பாதுகாப்பு, பிதாவாகிய தேவனுடைய பாதுகாப்பு குமாரனை விட்டு விலகியது. அப்பொழுது அவர் ஒரு மனிதனை போல அவர் மனித பலத்தோடு இருக்கும் பொழுது சாத்தான் சுலபமாக அவரை மேற்கொண்டு அவரை கொன்று போட அவன் முயற்சித்தான். பொல்லாத ஆவிகள் எல்லாம் அவரை ஆளுகை செய்ய தொடங்கியது, அவர் தலைமேல் இறங்கியது. இப்பொழுது இவை எல்லாம் உள்ளே வரும் வரைக்கும் அவர் பொறுத்து கொண்டிருந்தார். அவ்வளவு நேரம் அதான் செய்தார். எல்லா பொல்லாத ஆவிகளும் வந்து இவருக்குள் நுழைந்து இவரை துன்பப்படுத்த தொடங்கின. இவைகள் எல்லாம் வந்த பின்பு அவர் ஜீவனை விட்டுவிட்டார். இப்பொழுது குமாரனுடைய ஆவியில் ஆளுகையில் இருந்த அந்த ஆவி என்பது ஒரு பாத்திரம் போல வைத்துக் கொள்ளலாம். அந்த பாத்திரத்திற்குள் எல்லா பொல்லாத ஆவிகளும் நிரம்பும்படியாக அவர் காத்து கொண்டிருந்தார். எல்லா பொல்லாத ஆவிகளும் வந்து நிறைந்தது. பிதாவாகிய தேவனுடைய பலன் விலகியது. உடனே பொல்லாத ஆவிகள் எல்லாம் அவருக்குள் வந்து நுழைந்து அந்த பாத்திரத்திற்குள் நிரம்பி விட்டது. இப்பொழுது கர்த்தருடைய ஆவியாகிய அந்த பாத்திரம் அந்த பொல்லாத ஆவிகளை சுமந்து கொண்டு குமாரனை விட்டு வெளியே வந்து விட்டது. ஜீவனை விட்டார். அவர் ஜீவனை விட்டது அந்த பாத்திரம் வெளியே வந்ததற்கு அடையாளம். அதாவது மனுஷகுமாரனுடைய ஆவி என்பது ஒரு சாதாரண பலூன் போல வைத்துக் கொள்ளலாம். அந்த பலூனில் காற்று, பொல்லாத ஆவிகள் நிரப்பப்பட வேண்டும். இப்பொழுது பிதாவாகிய தேவன் அவரை காத்து கொண்டிருப்பதினால் பொல்லாத ஆவிகள் அவருக்கு நுழைய முடியாது. இவர் பாவம் செய்யவே இல்லை. பாவம் செய்யாதவரிடத்தில் அவன் வந்து நுழைய முடியாது. இப்பொழுது பிதாவாகிய தேவன் குமாரனை கைவிட்டு விட்டார். இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார். இப்பொழுது இந்த பொல்லாத ஆவிகள் எல்லாம் வந்து இயேசு கிறிஸ்துவின் ஆவி, அவருடைய ஆவிதான் பலூன் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு உதாரணத்திற்கு பலூனை போல வைத்து கற்பனை செய்து கொள்வோம். பொல்லாத ஆவிகள் எல்லாம் அந்த பலூனுக்குள் வந்து நிறைந்தது, மிகவும் நிரம்பி விட்டது. எல்லாம் நிரம்பும் வரைக்கும் இயேசு கிறிஸ்து பொறுமையாய் காத்திருந்தார். எல்லா பொல்லாத ஆவிகளும் அவருக்குள் வந்து அவரை தொல்லை பண்ண தொடங்கியது, அவரை கொடுமைப்படுத்த தொடங்கியது. இப்பொழுது மனுஷகுமாரன் தம்முடைய ஆவியை வெளியே விட்டார். அந்த பலூனை வெளியே தூக்கி போடுவது போல. இப்படி அதை தூக்கி அவர் பாதாளத்தில் எறிந்தார். இப்பொழுது பலூன் போல இருந்த அவருடைய ஆவி அதனுள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொல்லாத ஆவிகளை சுமந்து கொண்டு நேராக பாதாளத்திற்கு போடப்பட்டு போயிற்று. இதுதான் மனுஷகுமாரனுடைய மரணம். இப்பொழுது பரிசுத்தமான ஒருவருக்குள் பொல்லாத ஆவிகள் நுழைந்ததினால், அந்த பிதாவாகிய தேவனுடைய சட்டத்தை மீறினதினால் சாத்தான் அழிக்கப்பட்டான். அவனுடைய காலம் முடிவடைந்தது. அவனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு நியமிக்கப்பட்டது அந்த நொடியில். அப்பொழுது அவன் பாதாளத்தில் அடைக்கப்பட்டான். ஆனால் பலூனாக இருந்த பொல்லாத ஆவிகளை சுமந்து கொண்டு பாதாளத்தில் விழுந்த பலூனையாக நாம் கற்பனை செய்து வைத்திருக்கிறோம் அல்லவா, அது போன்ற கர்த்தருடைய ஆவி மீண்டும் உயிரோடு எழும்பி அந்த பொல்லாத ஆவிகளை கீழே தள்ளிவிட்டு மீண்டுமாக அது மேலே வந்து விட்டது. மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவி மீண்டும் வந்து அம்மூன்றாம் நாளில் அவருடைய சரீரத்திற்குள் நுழைந்து உயிர்த்தெழும்பினார். இதுதான் நடந்தது. அதாவது ஆவிக்குரிய சட்டத்தை சாத்தான் மீற பண்ணுவது கர்த்தருடைய வேலை. அதாவது ஒரு காரியத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியிலே ஏவாளம்மாவுக்கும் ஆதாமுக்கும் என்ன நடந்தது? ஏவாளம்மா கர்த்தருடைய வார்த்தையை மீறியதினால் சாத்தானுக்கு இந்த பூமியின் மேல் ஆளுகை வந்தது. அந்த மீறுதலை செய்ய வைத்தது சாத்தான். சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தான் தான் சொல்லி கொடுத்து எப்படியாவது கர்த்தருடைய வார்த்தையை மீற செய்ய பண்ணினான் மனிதனை. அதனால் மனித குலம் பாவம் வந்தது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவிக்குரிய சட்டத்தை சாத்தானை மீற பண்ணினார், பழிக்கு பழி வாங்கினார். எப்படி மீற பண்ணினார்? ஒரு மனிதன் பொய் பேசினால் பொய்யின் ஆவி அவனுக்குள் வர அனுமதி உண்டு. ஆவிக்குரிய சட்டம் இது. திருடும் எண்ணமுள்ள ஒரு மனிதனிடம்தான் திருட்டின் ஆவி உள்ளே போக முடியும். திருட வேண்டும் என்ற விருப்பம் இருக்க வேண்டும். அந்த விருப்பம் உள்ளவர்களிடத்தில் தான் அந்த ஆவி போகும். ஒருவன் பொய் பேச விருப்பம் உள்ளவனாய் இருந்தால் அவனுக்குள் அந்த பொய்யின் ஆவி போகலாம். இப்படிதான் எல்லாவித பாவங்களும் அதற்குரிய ஆவிகள் செல்வதற்கு அடிமை. ஒரு மனிதன் ரட்சிக்கப்படாதவனாய் இருந்தாலும் அவன் வந்து பொய்யை விரும்பாதவனாய், பொய்யே பேசாதவனாய் இருந்தால் அவனுக்குள் பொய்யின் ஆவி நுழைய முடியாது. அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவனாய் இருந்தாலும் கூட பொய்யின் ஆவி அவனுக்குள் நுழைந்து செயல்பட முடியாது. ஏனென்றால் அவன் பொய்யே பேசுவதில்லை. இதுதான் ஆவிக்குரிய சட்டம். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குற்றமும் செய்யாமல் ஒரு பாவமும் செய்யாத பரிசுத்தவானாய் இருக்கிறார். அவருக்குள் பொல்லாத ஆவிகள் நுழைய கூடாது. இந்த உலகத்தில் எந்த மனிதனும் அப்படி இல்லை. ஏதாவது ஒரு குறை இருக்கும், ஏதாவது ஒரு பலவீனத்தின் நிமித்தம் ஏதாவது ஒரு பாவத்தில் சிக்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த பொல்லாத ஆவிகள் அவனுக்குள் இருந்து பாவத்தை செய்ய வைக்கும். இது இயல்பு. தாயின் கருவிலிருந்து பாவம் செய்யாமல் இருக்கிற மனிதன் ஒருவனும் இல்லை. ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிதான் வந்தார். தாயின் கருவில் பரிசுத்தமாய் உருவானார். பிறந்தது முதல் அவர் சிலுவைக்கு வரும் வரைக்கும் பரிசுத்தமாய் இருந்தார். அவரிடத்தில் ஒரு பழுதும் இல்லை. அவரிடத்தில் ஒரு குற்றமும் ஒருவராலும் சொல்ல முடியாது. எல்லோரும் தேடி பார்த்து கடைசியில் பொய் சாட்சிகளை தான் இரண்டு பேரை பணம் கொடுத்து ஏற்படுத்தினார்களே தவிர உண்மையான சாட்சியை ஒருத்தரும் நிறுத்த முடியவில்லை. அந்த அளவுக்கு பிதாவாகிய தேவனுடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாய் இருந்தார். இப்படிப்பட்ட பரிசுத்தவானை சிலுவையில் தொங்கும் போது பொல்லாத ஆவிகள் அவருக்குள் நுழைந்தன. ஏனென்றால் அவர் இறந்து விட்டால் அவைகளுக்கு தெரியவில்லை. அதாவது பொல்லாத ஆவிகளுக்கு சாத்தானுக்கு பல காரியங்கள் தெரியாது. அது போல இந்த ரகசியமும் தெரியாது. சில காரியங்கள் அவனுக்கு மறைக்கப்பட்டு இருந்தது. அப்படி அவன் புரியாமல் பரிசுத்த ஆவியானவர் தான் சாத்தானுக்கு தெரியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரணம் அடைந்து விட்டால் அவன் நல்லது என்று நினைத்தான். ஆனால் அதுதான் அவனுக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அடி என்பது அவனுக்கு தெரியாது. அதனால் பொல்லாத ஆவிகளாகிய சாத்தான் அவருக்குள் நுழைந்து அவரை ஆளுகை செய்ய தொடங்கினான். கர்த்தரோ ஜீவனை விட்டு கர்த்தரோ ஜீவனை விட்டு அவனை பாதாளத்தில் தள்ளி அடைத்து விட்டார். இப்படிதான் நடந்தது. இப்பொழுது அவருடைய மகா பெரிய கிருபையினால், அவர் பட்ட பாடுகளின் நிமித்தமும் அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்ததின் நிமித்தமும் நாம் ரட்சிக்கப்பட்டு மீட்கப்படுகிறோம். ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் மரித்ததையும் நமக்காக அவர் ஜீவன் விட்டதையும், அவர்தான் மனுஷகுமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் நம்முடைய இரட்சகர் என்று யார் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பரலோக ராஜ்யத்தில் சேரும் பாக்கியத்தை பெறுகிறோம். அவரை விசுவாசிப்பது என்பது இதுவே. இப்படிப்பட்ட பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவர். அவர் நமக்காக ஜீவனை தந்தார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்றால், அவர் கைவிடப்பட்டது நமக்காக. நாம் கைவிடப்பட்டு விடக் கூடாது, நாம் நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்பதற்காகவே. இதுதான் முதல் வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எவ்வளவு பெரிய கிருபையை செய்திருக்கிறார். அவர் கைவிடப்பட்டு நம்மை நம்மிடம் பார்த்து சொல்லுகிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலமுறை சொல்லியிருக்கிறார் வேதாகமத்தில், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. அவர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். நம்மை கைவிடக்கூடாது என்பதற்காக அவரே மனித குமாரனாக இறங்கி வந்து, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாக இறங்கி வந்து நம்மை கைவிடக்கூடாது என்பதற்காக மனுஷகுமாரனை கைவிட்டு தம்மை தாமே கைவிடப்பட வைத்துக் கொண்டு, தம்மை தாமே நொறுக்கி கொண்டு, தம்மை தாமே சிறுமைப்படுத்தி கொண்டு எவ்வளவு தம்மை தாழ்த்தி இருக்கிறார். உயர்ந்த இடத்தில் இருக்கிற உன்னதமானவர், எல்லோரிலும் உயர்ந்தவர், எல்லோரிலும் தாழ்ந்தவரை போல இந்த அதிகாரத்தில் ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார். நான் மனுஷன் அல்ல, ஒரு புழு என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி, அந்த அளவுக்கு தன்னை கீழே இறக்கி வந்து நம்மை காப்பாற்றுகிறார் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அன்பு. அந்த தேவ அன்பை புரிந்து கொள்வோம். அவரை போல தெய்வம் ஒருவரும் இல்லை, அவரை போல நம்மை நேசிக்கிறவரும் ஒருவரும் இல்லை, அவரை போல நம்மை காப்பாற்றுகிறவரும் ஒருவரும் இல்லை. அவரை அவரின் அன்பை புரிந்து கொள்ளும் அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை என்பதே சத்தியம். அவர் அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். அவர் அன்பு மேலானது, அவருடைய கட்டளைகள் இனிமையானது, அவருடைய வழிகளில் நடப்ப சுலபமானது, சுகமானது. கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் சுகமான ஒரு அனுபவம், அது சுலபமான அனுபவம், கடினம் அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்வோம், வாழ்ந்துதான் பார்ப்போம். ஒரு முறைதான் வாழ்க்கை, நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்வோம், பாதாளத்துக்கும் அக்னி கடலுக்கும் தப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.